அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு ஜிகே ஹவுசிங் ப்ராப்பர்ட்டிஸில் பார்க்க போகிற இந்த இடம் வந்து விற்பனைக்கு வந்திருக்குது. மொத்தமாகவே மூணு ஏக்கர் தான் இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க இந்த இடத்துல. இந்த ப்ராப்பர்ட்டி பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன ரெக்வஸ்ட், நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட்டு தடவை பார்க்குற ஃப்ரெண்ட்ஸாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆல்ரெடி சப்ஸ்கிரைப் பண்ண ஃப்ரெண்ட்ஸுக்கு மிக்க நன்றி. இந்த இடம் வந்து மொத்தமாக மூணு ஏக்கர் இருக்குது. தூத்துக்குடி மாவட்டம்ல அமைஞ்சிருக்குது. தூத்துக்குடியிலிருந்து சரியாக இருபத்தி நாலு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்லேயும் புதியம்புத்தூர்லேருந்து ஏழு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்லேயும் வந்து அமைஞ்சிருக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த இடத்துக்கு ரொம்ப நியர்பையாகவே வந்துட்டு குளம் இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. அதனால் விவசாயம் பண்ணுறதுக்கு ஏற்றதாக இருக்கும். இது ஒரு புஞ்சை பூமி. வாஞ்சி மணியாச்சி ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து ரெண்டு கிலோமீட்டர் தொலைவில் இந்த ப்ராப்பர்ட்டி வந்து அமைஞ்சிருக்கு. தார் ரோட்லேருந்து தார் ரோடு முகப்பிலிருந்து ஊரடி புஞ்சையில் இந்த ப்ராப்பர்ட்டி வந்துட்டு இருக்குது. மூணு ஏக்கர், ஒரு ஏக்கரோட விலை பன்னிரெண்டு லட்சம் சொல்கிறாங்க. நெகோஷியபிள்னு சொல்லியிருக்காங்க. யாராவது வாங்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா காண்டாக்ட் நம்பர் வந்து வீடியோலேயே கொடுத்துருக்கேன். அந்த நம்பருக்கு கூப்பிட்டிங்கன்னா தான் உங்களுக்கு தேவையான தகவல்கள் எல்லாமே தருவாங்க. அந்தந்த ப்ராப்பர்ட்டிஸ்லேயே காண்டாக்ட் நம்பர் வந்து கொடுத்துட்றேன், செக் பண்ணி பாருங்கள். எந்த ஒரு இடமோ நிலமோ வீடோ வாங்குற மாதிரி இருந்தாலும் டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கிளியராக இருக்கான்னு லீகலாக செக் பண்ணிக்கோங்க. உங்களோட ப்ராப்பர்ட்டிஸும் நம்ம சேனலில் போஸ்ட் பண்ணணுன்னா சேனல் நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.